ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் கிச்சன் சிங்கில் இருக்கிற உப்பு கரை மற்றும் விடாப்படியான துரு எப்படி எடுக்கிறதுன்றக்குரிய ஃபார்முலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். Salt stain remover formula ஒரு லிட்டருக்குரிய மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ராடக்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்கன்னா போயிடும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஊற வச்சிங்கன்னா ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கரை போயிடும். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே. ஆக்சாலிக் ஆசிட் பவுடர் லிக்விடாகவும் கிடைக்கும். நான் பவுடர் எடுத்திருக்கேன். மெயின் ரா மெட்டீரியல் இதுதான். பேக்கிங் சோடா அதையும் எடுத்துக்கோங்க. G salt, otherwise free flow சால்ட்டை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹைட்ரஜன் பராக்சைடு, இது கரையை போக்குற தன்மைக்குரியது. மெயின் ரா மெட்டீரியல் இதுவும். எஸ்இலிஎஸ் லிக்விட் அதையும் எடுத்துக்கோங்க. Mineral water, otherwise R O water எடுத்துக்கோங்க. ஆசிட் கலர் எனி கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்களாம், your choice. நான் ரோஸ் கலர் எடுத்திருக்கேன். பெர்ஃப்யூம் எனி ஃப்ளேவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் லெமன் ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப் எம்டி பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல், ஸ்டிக் ஆர் கரண்டி எடுத்துக்கோங்க. Oxalic acid powder fifty gram எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஜி சால்ட் இருபது கிராம் எடுத்துக்கோங்க, அல்லது ஃப்ரீ ஃப்ளோ சால்ட். பவுலில் மினரல் வாட்டர் அல்லது R O water six fifty M L add பண்ணிக்கோங்க. ஆக்சாலிக் ஆசிட் பவுடர் ஃபிஃப்டி கிராமை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுதான் மெயின் ரா மெட்டீரியல். துரு உப்பு கரையெல்லாம் போக்கக்கூடியது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பேக்கிங் சோடா ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொங்கி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நுரை அடங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எஸ்யூலிஎஸ் liquid two fifty M L measurement கப்பில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி எம்எல் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மெஷர்மெண்ட் கப்பில் hydrogen peroxide fifty M L add பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆசிட் கலர் டூ கிராம் நான் ஆட் பண்ணுறேன். எனி கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, your choice. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பெர்ஃப்யூம் எனி ஃப்ளேவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. டென் எம்எல் நான் லெமன் ஃப்ளேவர் ஆட் பண்ணுறேன். ஒரு லிட்டருக்கு டென் எம்எல் போதும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்ல ஜி சால்ட் அல்லது ஃப்ரீ ஃப்ளோ சால்ட் இருபது கிராம சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த லிக்விட் வந்து ஜெல் டைப்பாக மாற்றுறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, இருபது கிராம் மட்டும் சேருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செட் ஆகணும் எல்லாமே.
Salt stain remover ஒரு லிட்டருக்குரிய formula: mineral water six fifty M L, S U S liquid two fifty M L, oxalic acid powder fifty gram, baking soda fifty gram, hydrogen peroxide fifty M L, perfume any flavour ten M L, G salt twenty gram, acid colour two gram.
Twenty four hour ஆயிடுச்சு, நுரையில அடங்கிருச்சு. நமக்கு நல்ல லிக்விட் டைப்பில் கிடச்சிருக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாட்டிலில் ஃபில் பண்ண வேண்டியதான். Salt stain remover product ready. Salt stain remover product ready. இந்த ப்ராடக்ட் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் கொடுங்க. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டீஸ் பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.